என் அன்பான பிள்ளைகளே, உங்கள் இதயங்களில் நான் குடிகொண்டிருப்பதை நான் அறிவேன். உங்கள் வாழ்வில் நீங்கள் சந்திக்கும் போராட்டங்களையும் அவசரங்களையும் சில சமயங்களில் ஏற்படும் விரக்திகளையும் நான் உணர்கிறேன். இந்த உலகில் எல்லாமே வேகமாக நடக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். உடனடியாக பலன்கள் கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள். ஆனால் என் பிள்ளைகளே, அவசரம் உங்களை வழி தவறிச் செல்ல வைக்கும். அது உங்கள் மனதை அமைதியற்றதாக்கும், உங்கள் செயல்களில் பிழைகளை ஏற்படுத்தும். நினைத்துப் பாருங்கள், ஒரு விவசாயி தன் நிலத்தில் விதைகளை விதைக்கிறான். உடனடியாக பலன் கிடைக்க வேண்டும் என்று அவன் எதிர்பார்த்தால் ஏமாற்றமே மிஞ்சும். அவன் பொறுமையோடு காத்திருக்கிறான். நிலத்தை உழுகிறான், நீர் பாய்ச்சுகிறான், களைகளை நீக்குகிறான். சூரியன் தன் ஒளியை பரப்புகிறான், மழை தன் தண்ணீரை தருகிறது. சரியான நேரத்தில் விதைகள் முளைத்து செடிகளாகி செழிப்பான பலனை தருகின்றன. அதுபோலத்தான் உங்கள் வாழ்க்கையும். உங்கள் விருப்பங்கள் விதைகளைப் போன்றவை. அவற்றை உங்கள் இதயத்தில் விதைக்கிறீர்கள். அவசரப்படாமல் பொறுமையோடு இருங்கள். உங்கள் நம்பிக்கையால் அவற்றுக்கு நீர் பாய்ச்சுங்கள். உங்கள் விடாமுயற்சியால் களைகளை நீக்குங்கள். நான் உங்களுக்கு துணையாக இருப்பேன். என் ஆசீர்வாதங்கள் உங்கள் மீது பொழியும். நீங்கள் எதிர்பார்த்தது நடக்கவில்லையா? உடனே மனம் தளர்ந்து விடாதீர்கள். நான் உங்களுக்கு ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறேன். அது உங்கள் சிந்தனைக்கும் அப்பாற்பட்டது. என்னுடைய நேரம் எப்போதும் சரியான நேரமாக இருக்கும். சில சமயம் நீங்கள் விரும்பியது போல் உடனடியாக ஒரு காரியம் நடக்கவில்லை என்றால் அதில் ஒரு பெரிய நன்மை மறைந்திருக்கலாம். என் அன்பு நிறைந்த கரங்கள் உங்களை வழிநடத்தும். சோதனைகள் வரும்பொழுது அதை ஒரு வாய்ப்பாக பாருங்கள். உங்கள் விசுவாசத்தை சோதிக்கும் தருணங்களாக பாருங்கள். பொறுமையோடு காத்திருக்கும் பொழுது உங்கள் மனம் அமைதியடையும், தெளிவான சிந்தனை பிறக்கும், சரியான முடிவுகளை எடுக்கும் சக்தி கிடைக்கும். ஆகவே என் பிள்ளைகளே, என் வார்த்தைகளைக் கேளுங்கள். அவசரப்படாதே, பொறுமையாயிரு, காரியம் வாய்க்கும். உங்கள் ஒவ்வொரு அடியிலும் நான் உங்களுடன் இருக்கிறேன். என் அன்பு என்றும் மாறாதது. நான் உங்களை ஆசீர்வதிப்பேன்.